Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய எஃப் ஏ பதினெட்டு என்கின்ற அதிநவீன ஜெட் போர் விமானம் கடலோடு போய்விட்டது என்றும் எங்கே என்று தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு முன்னதாக இந்த விமானம் கப்பலில் இறங்குகின்ற பொழுது கப்பலினுடைய மேற்புற தட்டில் மோதி கீழே விழுந்ததாக கூறப்பட்டது. அமெரிக்கா வழமை போல் எந்த கருத்தையும் கூறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாகிய ஹாரி எஸ் ட்ரூமன் இப்பொழுது எகிப்தை அண்டி நிற்கின்றது. ஈரானுடன் ஏற்பட்டிருக்கின்ற முறுகல் காரணமாக பசிபிக் பிராந்தியத்தில் இருந்து அனுப்பப்பட்ட இந்த கப்பலில் இருந்து பரப்படுத்த விமானமே இவ்வாறு காணாமல் போய் இருக்கின்றது. இது அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கு போர் நடவடிக்கையில் ஒரு முக்கிய குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதேவேளை ஹவுதி ஆயுததாரிகள் தொடர்ந்தும் தாக்குதலை நடத்தி வருவதும் அவர்கள் மீது அமெரிக்கா அன்றாடம் தாக்குதல்களை நடத்தி வருவதுமாக விவகாரம் மிக இறுக்கமாக இருக்கின்றது. ஹவுதி ஆயுததாரிகள் மீது அமெரிக்கா தாக்குவதனுடைய நோக்கம் ஈரானினுடைய பலத்தை அதை சுற்றியுள்ள மற்றவர்களினுடைய பலங்களை முறிவடைய செய்வதன் மூலமாக ஈரானை தனிமைப்படுத்த முயற்சி எடுக்கின்றதா என்பதுதான் கேள்வியாகும். ஏனென்றால் ஏற்கனவே காசா பகுதியில் ஹமாஸ் அமைப்பினர் ஈரானினுடைய ஆதரவு குழுவினராக இருந்தார்கள். இப்பொழுது அவர்கள் போதிய பல நிலையில் இல்லை. ஹிஸ்புல்லாவினுடைய கரம் ஓய்ந்து விட்டது. சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய கரங்கள் ஓய்ந்து விட்டன. இப்பொழுது எஞ்சி இருப்பது ஹவுதி ஆயுததாரிகள் மட்டும்தான். எனவே ஹவுதி ஆயுததாரிகள் மீதான இந்த தாக்குதலும் கூடவே பாகிஸ்தானில் புதிய சிக்கலுமாக விவகாரம் வேறு ஒரு கதையை எழுதுவதற்கான திரைப்பட முன்னோட்ட காட்சிகள் போல நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த விமானத்தினுடைய பெறுமதி அறுபது மில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் என்பது கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் இன்று மாலை வெளியாகி இருக்கின்ற ஓர் ஆய்வு மனிதனுடைய மூளையை மிகவும் சுறுசுறுப்பாகவும் ஆற்றல் உள்ளதாகவும் செயற்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? கிரியேட்டின் என்கின்ற ஒரு வகையான பவுடரை தினசரி பத்து கிராம் அளவில் சாப்பிடுபவர்கள் உண்டு, ஐந்து கிராம் அளவில் எடுப்பவர்கள் ஒன்று, வயதானவர்கள் மூன்று கிராம் அளவில் எடுத்துக் கொள்ளுகின்றார்கள். இந்த கிரியேட்டின் என்கின்ற மாப்பொருள் மூளையை செயற்பட வைப்பதில் அசாதாரண திறமை கொண்டதாக இருப்பதாக ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. பதினாறு ஆய்வுகளின் முடிவையும் எட்டு சிறப்பு ஆய்வுகளினுடைய முடிவுகளும் இதனுடைய தாக்கம் அபரிமிதமானது என்று கூறுகின்றது. இதை உண்டால் மனிதனுடைய செல்கள் பலமடையும் என்று கூறுகின்றார்கள். செல் துணிக்கைகள் பலமடைகின்ற பொழுது அது மூளையினுடைய வீரியத்தன்மையை அதிகரிக்க செய்கின்றது. ஏனென்றால் மனிதனிடம் இருக்கும் ஏடிபி செல்களினுடைய வீரியமான செயற்பாட்டிற்கு உதவி செய்வதோடு மிட்டோகாண்ட்ரியா என்கின்ற பகுதி செல்களினுடைய எரி சக்தியாகிய சக்தி வழங்கும் மையத்திற்குள் நேரடியாக தொடர்பு பட்டு அவற்றை புதிதாக வேகமாக வெளிப்படைய செய்கின்றன. இதனால் ஞாபக சக்தியை வீரியப்படுத்துவதற்கும் நினைவாற்றலை வளர்ப்பதற்கும் இது துணையாக அமைகின்றது. கிரியேட்டின் என்கின்ற இந்த மூலப்பொருள் மனித உடலில் இயல்பாகவே காணப்படுவதனால் அதனோடு சேர்ந்து இயங்குகின்றது. ஆனால் பாவிக்க தொடங்குகின்ற பொழுது ஆரம்பத்தில் வயிற்று பிரச்சனை மற்றும் அருவருப்பு போன்றன ஏற்படும் என்றும் தெரிவிக்கின்றார்கள். இதை உண்டால் தேக பயிற்சி செய்ய வேண்டும் என்பது அவசியம். அப்பொழுதுதான் மனிதனுடைய மசில்ஸ்கள் ஆகிய சதை பகுதி உறுதி பெறும். சதை பகுதி உறுதி பெறாமல் கரைவு காணமாக இருந்தால் எலும்பு மெலும்பு மோதி வயோதிபத்தில் பெரும் பிரச்சனையாக அது மாறிவிடும். கிரியேட்டின் மூளை இரண்டிற்குமான தொடர்பு என்ன? இருபது எழுபத்தி ஆறு வயது கொண்ட நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேரிடம் செய்யப்பட்ட ஆய்வில் இது மூளையுடன் தொடர்பு பட்டு ஞாபக சக்தியை அதிகரிக்கின்றது என்று கூறுகின்றார்கள். இதனுடைய செயற்பாடுகள் மூன்றாக இருக்கின்றது. ஒன்று, மனிதனுடைய ஞாபக சக்தியை மேம்படுத்தும். இரண்டாவது, ஒரு விடயத்தில் கவனம் செலுத்தும் திறனை வளர்க்கும். மூன்றாவது, அந்த நேரம் மிக கடினமான பணிகளை எல்லாம் அசாதாரணமாக அது நிறைவேற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இருந்து அறுபத்தி ஆறு முதல் எழுபத்தி ஆறு வயது கொண்டவர்களிடமும் பதினொன்று முதல் முப்பத்தி ஒரு வயது உடையவர்களிடமும் இந்த பரிசோதனை நடந்து அதனுடைய தொடர்ந்தேர்ச்சியான நிலைதான் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. இதை அதிகமாக எடுத்தால் ஆபத்து வரும் என்று சொல்ல முடியாது. ஆனாலும் இதற்கு ஒரு அளவுண்டு. இந்த ஆய்வு பிரிவில் செயற்பட்ட விஞ்ஞானியாகிய டென்மார்க்கை சேர்ந்த மோட்டன் கொஸ்ட்ரப் கூறுகின்ற பொழுது தான் தேக பயிற்சி ஓட்ட போட்டிகளில் ஈடுபடுவதாகவும் ஐந்து கிராம்களை தினசரி சாப்பிடுவதாகவும் தன்னுடைய வயதான பெற்றோர்களுக்கு மூன்று கிராம்களை சாப்பிடுங்கள் என்று அறிவுரை வழங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கின்றார். இதை உண்ணுகின்ற பொழுது மூளையில் நேரடியான பாதிப்பை ஏற்படுத்துகின்றதா என்றால் அதற்கான ஆதாரம் இல்லை என்றும் தெரிவிக்கின்றார். இந்த புதிய ஆய்வானது ஞாபக சக்தியை இழந்து வருவோரும் இப்பொழுது மறதி நோயினால் அதிகமாக பாதிக்கப்பட்டு வருவோரும் இது குறித்து கவனம் எடுக்கலாம் என்று இந்த ஆய்வு தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.